Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆவாரம்பூ டீ எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய நோய்களுக்கு மருந்துங்க. மெயினாக சுகருக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எப்படி அந்த டீ ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்ப்போம். இதை பாருங்கள், இப்போ நான் இருபது டம்ளர் டீக்குள்ளே வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது இரநூத்தம்பது எம்எல் இருபது டம்ளர் போடலாம். அதுக்குள்ளே வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன போடணும் அப்படின்னா, வெந்தயம் போடுவோம் பாருங்கள். அதில் மூணு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும், ஏன்னா அப்புறம் ரொம்ப காரம் இருக்கும். சுகர் தொடர்ந்து நீங்கள் ஆறு மாதம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக குறையுங்க, நீங்களே சொல்லுவீங்க. ஏலக்காய் சும்மா வாசத்துக்கு நாலு மூணு போட்டால் போதும், பிச்சுட்டு போடலாம். ஏன்னா கொதிக்க தான் நம்ம வைக்க போகிறோம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தாலும் டீ சாப்பிட முடியாது. பட்டை வாங்கி நுணுக்கி வச்சுருக்கோம். அந்த பட்டை பொடி இப்போ ரெண்டு ஸ்பூன் போடுறோம். வெறும் பட்டை மட்டும்தாங்க, காய வச்சு நுணுக்கி வச்சுக்கணும். லாஸ்ட்டாக பாருங்கள், ஆவாரம்பூ போடுவோம். ஒரு கை போட்டிருக்கு, ரெண்டு கை, மூணு கை போட்டாச்சுங்க. இருபது டம்ளருக்கு நல்லா, அதாவது பூ வாங்கி நாங்கள் காய வச்சு வச்சுக்குவோம். அதை நல்லா பதப்படுத்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ இதை நம்ம கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம இப்போது கொதிக்க வைப்போம். சுகருக்கு மெடிசன் எடுக்கிறவங்க எல்லாரும் மெடிசனையும் சாப்பிட்டுட்டு ஆவாரம்பூ டீயும் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கண்டினியூவாக குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சுகர் குறையுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு மெடிசன் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம அதை கொதிக்க வைப்போம். இப்போ எல்லாமே தண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம கொய்யா இலையை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இதோ பாருங்கள், ஒரு இருபது இலை இருக்கும் பாருங்கள், நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதையும் அதோட போட்டுறணும்.
இப்போ போட்டாச்சுங்க. இதை வந்து நம்ம மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே அதை நம்ம டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெறும் வயிற்றுல அது குடித்தா நமக்கு சுகர் நல்லாவே குறையுங்க. இப்போ நம்ம காலையில் கொதிக்க வைக்கிறது நான் எப்படி கொதிக்க வச்சு வடிகட்டுறோம் அப்படிங்கிறத காட்டுறேங்க. இதை பாருங்கள், நம்ம நைட்டு ஊற வச்சோம். இப்போ காலையில் அதை கொதிக்க வச்சுட்டோம். நல்லா ஒன் ஹவர் கொதிச்சிருக்குதுங்க. ஒன் ஹவர் கொதிக்க வச்சுட்டு வச்சோன்னு தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வத்திரும். வத்தினதுக்கப்புறம் திரும்ப ஒரு செம்பு தண்ணி விட்டு கால் மணி நேரம் கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இது இருபது பேருக்கு நம்ம ஆவாரம்பூ டீ போடுறோம்னு முதல்ல சொல்லியிருக்கோம். இப்போ இருபது பேருக்கு உள்ள டீங்க. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டணும். இப்போ நம்ம வடிகட்டுவோம். இதை பாருங்க, வடிக்கிறோம் பாருங்க, கொதிக்குது, பார்த்து வடிகட்டணும். இதை பாருங்க, எல்லாம் வடிகட்டிட்டோம். இதை நம்ம வேண்டாததான் டஸ்ட்பினில் போட வேண்டியதுதான். சூப்பு மட்டும் இதோ இருக்குது பாருங்க. சூப்பரான ஆவாரம்பூ டீ ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் செஞ்சு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சுகர் இருக்கவங்க ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. சுகர் நல்லாவே குறையுங்க. இதை பார்த்துட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.